நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆனா சூர்யா அதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. பார்க்கலாம்.
கார்த்திக் வாங்க. என்னங்க ரெண்டு பேரும் நாள் முழுக்க கூட தான் இருக்கீங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் போன் பேசிட்டே தான் இருக்கணுமா?
நீ எதை பத்தி சொல்ற?
சூர்யா அண்ணன் கிட்ட தானே பேசிட்டு இருந்தீங்க. எவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், பிஸினே வந்துச்சு.
நக்ஷங்க
அவன் அம்மாவோட பார்க்குக்கு போயிருக்கான், சும்மா சுத்தி பார்க்க.
நீ ஏன் போகல?
எனக்கு கொஞ்சம் பேக் பெயினா இருந்தது, அதான் கார்த்திக்.
அப்போ இதையெல்லாம் பண்றது ரொம்ப முக்கியமா? ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
டுக்கு இருந்தா இந்த வேலையெல்லாம் பண்ணவே விட மாட்டான். அதான் அவ இல்லாதப்போ இதெல்லாம் நான் பண்ணி வச்சிடுறேன். என்னாச்சு கார்த்திக், ஏதாவது ப்ராப்ளமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன்?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன். நான் போய் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீ ரெஸ்ட் எடு. கிரிஜா எடுத்துட்டு வருவா.
அப்ப சரி, இந்த பேக்கை என்கிட்ட கொடுங்க, கொஞ்ச நேரம் என் கூட உட்காருங்க.
ஒரு நிமிஷம் அர்ச்சனா, என் போன்ல சுத்தமா சார்ஜ் இல்ல. நான் போய் சார்ஜ் போட்டு வரேன். அர்ச்சனா, என்னது? ஏன் இந்த பிளக் பாயிண்ட்ஸ் மூடி இருக்கு?
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னனே, மெசேஜ் கூட பண்ணனே. அம்மா வீடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணாங்க டுகுவுக்காக. அப்புறம் தூசியெல்லாம் விழுந்தான் நான் அவனை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். நீங்க மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா இருக்கலாம். அப்புறம் இது ஏன்?
டுகுவால தான் அவன் பிளக் பாயிண்ட்குள்ள எதையும் எடுத்து விட்டுறக்கூடாதுன்னு தான் அம்மா இந்த ஏற்பாடு பண்ணாங்க.
ஆனா இப்ப இதெல்லாம் பண்றது ரொம்ப முக்கியமா? அவன் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பண்ணலாம்ல.
ஆனா அவன் எப்ப வேணும்னாலும் நடக்கலாம்ல.
இப்ப நான் என் போனை எப்படி சார்ஜ் பண்றது, லேப்டாப் எப்படி சார்ஜ் பண்றது, எல்லா பிளக் பாயிண்ட்ஸையும் மூடி வச்சிட்டீங்க.
இல்ல கார்த்திக், அந்த கதவுக்கு பின்னால இருக்கல அந்த பிளக் பாயிண்ட், அதை இன்னும் மூடல. இங்க கொடுங்க. ஹைட்டா இருந்ததுனால அதை அவங்க தொடவே இல்ல. நான் அங்க போய் சார்ஜ் போடுறேன்.
அட அர்ச்சனா, என்ன இதெல்லாம்? குழந்தையோட டாய்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல வைக்க வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் கையிலயோ காலையோ சிக்கிக்கிட்டே இருக்கு.
ஓ சாரி சாரி, டுகு இதோட தாங்க விளையாடிட்டு இருந்தான். நானும் கவனிக்கல, வேற வேலை இருந்துச்சு. சரி கொடுங்க, நான் எடுத்து வச்சிடுறேன்.
அர்ச்சனா, I'm sorry.
இல்ல கார்த்திக், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப பிஸியா டென்ஷனா இருக்கீங்கன்னு. இன்னொரு விஷயம் தெரியுமா கார்த்திக், உங்க ரெண்டு பேரோட உழைப்பு முன்னேற்றம் எல்லாத்தையும் பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்து எல்லாரும் உண்மையிலேயே ரொம்ப புகழ்ந்துட்டு இருக்காங்க கார்த்திக். அந்த கடவுள்கிட்ட நான் எப்பவும் வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இந்த ஒற்றுமை வாழ்நாள் முழுக்க இப்படியே இருக்கணும் கார்த்திக்.
ஹை சூர்யா, இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் இந்த பேப்பர்ல முக்கியமான விஷயங்கள்லாம் மார்க் பண்ணிருக்கேன். நீங்களே பாருங்களேன்.
என்ன நீயே சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது, இது ரொம்ப சர்ப்ரைஸ். ப்ளீஸ் எனக்காக பாருங்களேன்.
இப்ப வேண்டாம், அப்புறமா பாக்குறேன்.
சாரி வந்தனா, என்ன மன்னிச்சிரு. எனக்கு இருக்கிற டென்ஷன்ல நான் வேலையில ரொம்ப ப்ரெஷர், அதனால தான் நான் இப்படி இதுல கவனம் செலுத்த முடியல.
டென்ஷனா? அதுக்கு தான் சொல்றது, வேலை டென்ஷன்லாம் ஆபீஸ்லயே விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்கு வரும்போது ரிலாக்ஸ்டா இருக்கணும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, அதுக்குள்ள நான் காஃபி கொண்டு வரேன்.
என்னப்பா உன் வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
நல்லா போகுதுப்பா.
நல்ல விஷயம்தான். நீங்க ரெண்டு பேரும் சாதிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உறவுகள்ல எந்த பிசினஸையும் ஆரம்பிச்சதில்ல.
நான் நினைச்ச மாதிரி இல்லாம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்க. நல்ல விஷயம்தான்.
உங்க ரெண்டு பேரோட ஒற்றுமை எப்பவும் நீடிச்சிருக்கணும்ப்பா.
ஆமாப்பா, அப்பதான் ரெண்டு பேரும் எப்பவும் ஒற்றுமையா வேலை பார்க்க முடியும்.
விஸ்வநாதன் கிட்ட நான் பேசினேன். உங்க ரெண்டு பேருடைய ஒத்துமையை பார்த்து அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க.
கார்த்திக், நானும் பெரியப்பாவும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, ஆபீஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க இது வரைக்கும் வரவே இல்லை. அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்.
சரிப்பா, உங்களுக்கு எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப கண்டிப்பா வாங்க.
அப்ப சரி, நாளைக்கு சாயந்தரம் நாங்க வரோம்.
சரி பெரியப்பா.
கார்த்திக், இந்தாப்பா பாயசம் குடி, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
வேண்டாமா, எனக்கு இப்ப சாப்பிட தோணல.
ஏன் அப்படி சொல்ற? நாள் முழுக்க ஆபீஸ்ல கஷ்டப்படுற, சாப்பிடலன்னா எப்படிப்பா? இந்தா நான் ஊட்டி விடுறேன், இந்தா.
அம்மா, நான் ஒன்னும் நக்ஷ இல்ல, விடுங்க.
விடுமா சாந்தி, அவன் ஒன்னும் குழந்தை கிடையாது. அவனுக்கு எப்ப பசிக்குதோ அவனே சாப்பிடுவான். நீ எதுக்காக அனாவசியமா அவனை கம்பல் பண்ற?
ஆமா சாந்தி, இவன் ஒண்ணு குழந்தை கிடையாது, இவன் பெரியவன் ஆயிட்டான். நீங்க குழந்தைய ஏமாத்தி ஊட்டுற மாதிரி கார்த்திக்கை ஏமாத்த முடியாது.
நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஒழுங்கா சாப்பிடுறதும் இல்ல, சந்தோஷமா இருக்கிறதும் இல்ல.
புதுசா ஆரம்பிச்சிருக்காங்கல்லம்மா, வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதான் டென்ஷனா இருக்காரு. வேற ஒண்ணும் இருக்காதா?
இதை பாரு ராதிகா, பிசினஸ்னா அப்படிதான் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
வந்தனா.
அம்மா.
இந்தாம்மா, இந்த பாயசத்தை கொண்டு போ. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடணும்னு தோணலாம் இல்லையா?
சரி.
வந்தனா.
சொல்லுங்கம்மா.
கட்டில இறக்குனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுமா.
ஏம்மா, யாராவது வராங்களா?
இல்லம்மா, உங்க ரூமுக்கு தான். நீயும் குழந்தையும் இன்னையில இருந்து கீழேயே படுத்துக்கங்க.
கீழையா? அம்மா, அம்மா, எனக்கு கீழே படுத்துக்கிறதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனா டுகு அவன் இன்னும் நடக்க ஆரம்பிக்கல. அதுவும் இல்லாம அவன் எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தான் படுத்துக்கிறான். அப்படி இருக்கும்போது
அர்ச்சனா, அவன் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம முதலே பண்றது தப்பா என்ன? இல்லனா அவன் கட்டில இருந்து எந்திரிச்சு நடக்க முயற்சி பண்ணி கீழே விழுந்துட்டானா ஏதாவது காயம் பட்டுடுச்சுன்னா என்ன பண்றது சொல்லு? எனக்கு சரியா படுறதா நான் உன்கிட்ட சொல்றேம்மா, அதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம்.
இங்க பாருங்க, நான் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க சார். சரி சார்.
அது நாளைக்கு வந்துடும். என்ன?
Ah,
Good morning Suriya.
Good morning Karthik.
good morning sir.
Good morning.
வாங்க.
Ah,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா, குழந்தைய யார் கையிலயும் கொடுக்காத. யாராவது கன்னத்தை கிள்ள வந்தாங்கன்னா விடவே விடாத. பட்டுன்னு தொடாதன்னு சொல்லிடு.
என்ன சாந்தி இப்படி சொல்ற? பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
அவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டுமேக்கா. நீங்களே சொல்லுங்க, குழந்தை கொஞ்சம் அழகா இருந்துச்சுன்னா எல்லாரும் கன்னத்தை கிள்ள ஆரம்பிச்சிடுறாங்க. அன்பை காட்டுறதுக்கு இன்னும் நிறைய வழிகள் இருக்குல்ல.
வணக்கம் சம்பந்தி அம்மா.
வணக்கங்க.
வணக்கம்.
வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
பத்மினி நேத்து ராத்திரி தான் ஃபோன் பண்ணாங்க.
ஆமா, எங்களுக்கும் தான்.
நல்லதா போச்சு, இந்த சாக்குல நாங்களும் உங்களை பார்த்த மாதிரி ஆச்சு.
நேத்து அர்ச்சனாவும் நக்ஷும் வீட்டுக்கு வந்தப்ப இத பத்தி தான் நாங்க பேசிட்டு இருந்தோம். உங்க எல்லாரையும் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சூர்யாவும் கார்த்திக்கும் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்கல்ல.
அட, கொஞ்ச நேரம் கழிச்சு விளையாடலாம் சரியா? சரி சரி, வா விளையாடலாம் வா.
கிரிஜா, குழந்தை என்கிட்ட கொடுத்துருமா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க, உள்ள பூஜை ஆரம்பமாக போகுது.
என்னது? மேனேஜர், கொஞ்சம் என் கேபினுக்கு வாங்க.
may I come in sir?
வாங்க. புது மிஷினரிக்காக இந்த ரெக்வசிஷன் லெட்டரை பாத்தீங்களா?
பார்த்தேன் சார்.
இதை யார் ஃபாலோ பண்றா?
சார் அது சூர்யா சார்.
இதோட டீடைல்ஸ் எல்லாம் என்னென்னு அவர்கிட்ட கேட்டு என்கிட்ட சொல்லுங்க.
Okay sir. Sir அப்புறம் நேற்று வந்து ஸ்டாக்கெல்லாம் என்ன பண்ணுறது சார்?
அதை சூர்யா கிட்டயே கேட்டுக்குங்க. ஆக்சுவலி ஸ்டாக்கை திருப்பி அனுப்பிடணும். அது எதுவா இருந்தாலும் சூர்யாவே உங்களுக்கு சொல்லுவார். அவர் தான் அதை ஹேண்டில் பண்றாரு.
ம், ஓகே சார். சார் சார் அது கார்த்திக் சார் புது மிஷினரி ஆர்டர் பற்றி கேட்குறாரு.
ம், சரி, அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் சொல்லிடுறேன். நீங்க கார்த்திகிட்ட சொல்லிடுங்க. வாங்க.
சரிங்க சார்.
அம்மா, குழந்தை என்கிட்ட கொடுங்க. எப்படியும் உட்காரதான் போறேன், நானே மடியில வச்சுக்கிறேன்.
அர்ச்சனா, இவனை நீ மடியில வச்சுக்கிறதா இருந்தா பின்னாடி போய் உட்காந்துக்கோ போ. இங்க புகை உஷ்ணம் எல்லாம் அதிகமா இருக்கும், அவனால தாங்கிக்க முடியாது.
அம்மா, அது
சரி விடுமா, நீ இங்கேயே உட்காரு, இவனை நான் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்லம்மா, இவனை நீங்க என்கிட்டயே கொடுங்க, நான் பின்னாடியே போய் உட்காந்துக்கிறேன். ஏன்னா நீங்க தான் முன்னாடி உட்காரணும் இல்லம்மா?
ஆ சரி, வந்து உட்காரு.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோ உபசாந்தியே யஸ்வத்ருதர வக்திராத்யாஹ பாரிஷத்யா வருஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயே.
நாம ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்தது நல்லதாச்சு. கொஞ்ச நேரம் நிம்மதியா பேசலாம். ஒண்ணு தெரியுமா, இவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ரொம்ப பிஸியாவே இருக்காங்க. ஆமா, கார்த்திக்கும் தினமும் இப்படிதான் டயர்டா வீட்டுக்கு வராரா?
ஆமா, இப்பெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்கும் போல இருக்கு. டயர்டா தான் வீட்டுக்கு வராரு.
ஆ, முதல்லலாம் நம்ம ரெண்டு பேரையும் அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, பேச ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டேங்கிறோன்னு.
விஷயம் சின்னதா இருந்தாலும் சில நேரத்துல அது ரொம்ப பெருசாயிடுது. எனக்கும் சூர்யாவுக்கும் இவ்வளவு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்க ரெண்டு பேரோட ஐடியாஸ் அப்புறம் டேஸ்ட் எல்லாம் ஒன்னா இருந்தது.
இப்ப என்னாச்சு?
இப்ப நான் ஒண்ணு சொன்னா அவரு ஒண்ணு சொல்றாரு.
எப்ப இருந்து?
கடந்த 3 மாசமா இதான் நடந்துட்டு இருக்கு. கமென், நேத்து நடந்த விஷயத்தையே எடுத்துக்கோ. முந்தா நேத்து தான் சூர்யா ஆர்டர் பண்ணாரு. அவங்க அவசரத்துல எக்ஸ்பைரி ஆன ஸ்டாக்ஸ கொடுத்துட்டாங்க. அதால எவ்வளவு லாஸ் தெரியுமா? I know அவருக்கும் வருத்தம் இருக்கும். அவரும் இதுல பார்ட்னர். அவரு வேணும்னு ஒன்னும் இந்த மாதிரி பண்ணல. ஆனா நஷ்டங்கிறது நஷ்டம் தானே. நானும் கோவப்பட்டு அவர் மேல எரிஞ்சு விழுந்துட்டேன். அவர் வருத்தப்பட்டிருப்பாரு. ஆனா அவர் என்னோட அண்ணன் மாதிரி. நான் ஏதாவது அவரை என்னோட பார்ட்னர் ஆக்கி தப்பு செஞ்சுட்டேனா
நான் இது வரைக்கும் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொன்னதில்லை. ஆனா கார்த்திக் ஏன் எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லணும்? இந்த விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சார், சாப்பாடு இங்க எடுத்து வைக்கவா இல்ல கார்த்திக் சார் கேபின்ல எடுத்து வைக்கவா?
அவருக்கு அங்கேயே வச்சிருங்க, எனக்கு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஓகே?
சரிங்க சார்.
அப்புறம் என்னோட டிஃபன் பாக்ஸ் அவர்கிட்ட கொடுத்துரு. அவருக்கு பிடிச்சதை செஞ்சு அனுப்பியிருக்காங்க.
சரிங்க சார்.
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
இல்லப்பா, இந்த பக்கம் ஒரு வேலை இருந்துச்சு, அப்படியே உன்னை பார்த்துட்டு ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போலாமேன்னு வந்தேன்.
நிச்சயமா சாப்பிடலாம். உட்காருங்க.
ஆ ஆ என்னாச்சு சூர்யா, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்லையே.
உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியல.
உங்களுக்கு ஏன் அப்படி தோணுது?
உன்னை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்னோட ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனுக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும் சூர்யா. உன் முகத்தை பார்த்தாலே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. சொல்லு, என்ன விஷயம்?
நான் தான் சொன்னேன்ல மோகன், விஷயம் என்னமோ சின்னதா தான் இருக்கும். அப்புறம் அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ப்ராப்ளம் என்னன்னா, இந்த 3 மாசத்துல இதே மாதிரி சின்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது.
கார்த்திக், அப்படி என்ன நடந்துடுச்சு?
இங்க என்ன நடக்கலன்னு கேளுங்க. சில நேரத்துல மிஷினை பத்தின வாக்குவாதம் நடக்குது, இல்லைன்னா சில நேரங்கள்ல இந்த ஸ்டாக்கை பத்தின வாக்குவாதம், சில நேரங்கள்ல கார்த்திக்கு இந்த எம்ப்ளாயிஸ் கிட்ட பேசுறது கூட பிடிக்கல. நானும் ஒரு பார்ட்னரா இருக்கிறதால எனக்கு இதுல உரிமை இருக்கு. என்ன நடக்குதுங்கிற விஷயத்த நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். ஆனா கார்த்திக் எந்த விஷயத்தையுமே என்கிட்ட சொல்றதே இல்ல. இத பத்தி நான் மேனேஜர் கிட்ட தெரிஞ்சுப்பேன், இல்ல மூணாவது மனுஷங்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
இத பாரு சூர்யா, இதுல உன்னோட தப்பும் இல்ல, மாப்பிள்ளையோட தப்பும் இல்ல.
அப்ப யாரோட தப்பு?
அவர் அதை உங்ககிட்ட சொல்லலைனாலும் நீயாவது அதை அவர்கிட்ட கேட்டுக்கலாம்ல. கார்த்திக், பிசினஸ் பார்ட்னர்ஸா இருந்தா கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அது பிசினஸ்லயும் இருக்கணும், உறவுலையும் இருக்கணும். சரி, ஒரு விஷயம் சொல்லு. நந்தினி இனிமே தாயாக முடியாதுன்னு யாரோ சொல்லி உனக்கு தெரிஞ்சப்போ உனக்கு என்ன தோணுச்சு?
ரொம்ப வருத்தமா இருந்தது.
எக்ஸாக்ட்லி இதே விஷயம்தான் உனக்கும் சூர்யாவுக்கும் அப்ளை ஆகுது.
உங்க ரெண்டு பேரோட திறமைய வச்சுதான் நீங்க ரெண்டு பேரும் பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சீங்க. அப்படி இருக்கும்போது அந்த திறமையெல்லாம் அதுல தான் காட்டணும். அப்புறம் இன்னொரு விஷயம், உறவுகளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாமி, கொஞ்சம் லூசாவே கட்டி விடுங்க.
சொல்லுங்க. ம்.
கிரிஜா, குழந்தைய தூக்கிக்கிட்டு பின்னாடி போயிருமா.
சரிங்கம்மா.
வா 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 வா.
வந்தனா, என்னாச்சு? அனன்யா எங்க போனா? அவளையும் கூட்டிட்டு வா, கயிறு கட்டி விடலாம்.
அவ விளையாடணும்னு சொன்னம்மா, அதனால அவளை நான் வெளியே விட்டுட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? பின்னாடி ஊஞ்சல் இருக்கு இல்லையா, அங்க விளையாடிட்டு இருப்பா.
ஆமா, இனி சாயங்காலம் வரைக்கும் வரமாட்டா. ஊஞ்சல்ல விளையாடினா எல்லாத்தையும் மறந்துடுவா.
ராதிகா, குழந்தை வெயில்ல விளையாடினா உடம்பு சரியில்லாம போயிடுமே. வெதரே சரியில்லைல்ல, அவளை கூட்டிட்டு வந்துருங்களேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க. அவ தினம் விளையாடுறதுதான். ஸ்கூல்லயும் விளையாடுறா, வீட்டுக்கு வந்தும் விளையாடுறா.
அது மட்டும் இல்லாம இப்ப டாக்டர்ஸும் இதான் அட்வைஸ் பண்றாங்க, குழந்தைங்க எல்லா கிளைமேட்லயும் பழகணும்னு. இல்லைன்னா கொஞ்சம் கிளைமேட் மாறினாலும் பசங்களுக்கு ஒத்துக்கிறது இல்ல.
அது மட்டும் இல்லாம நம்ம காலத்துல இந்த ஏசி, கூலர் இதெல்லாம் எங்க இருந்துச்சுங்க? அப்பெல்லாம் மண்ணுல விளையாடுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ள. அதனாலதான் நாம இன்னும் ஹெல்த்தியா இருக்கோம்.
குழந்தை இப்படி வெயில்ல விளையாடுறது நல்லதுன்னு சொன்னீங்கன்னா என்னால அதை ஒத்துக்கவே முடியாது. எப்பவும் குழந்தைங்களை நம்ம பாதுகாப்பா வளர்க்கணும். அப்பதான் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியா வளரும். எந்த நோய் நொடியும் சீக்கிரம் வராது இல்லக்கா? ராதிகா, நீங்க அனன்யாவை கூட்டிட்டு வர்றது நல்லதுன்னு தோணுது. வெயில் வேற ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிளம்புறதுக்கும் நேரம் ஆயிடும். என்னோட பேரனை நான் இப்படி எல்லாம் வெயில்ல விடவே மாட்டேன்.
வணக்கங்க.
வணக்கம்.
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 வணக்கம். வாங்க.
வணக்கம். வணக்கம்.
பரவாயில்லையே, உங்களோட இன்னைக்கு உங்க பேரனும் வந்திருக்கான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே குழந்தை கிருஷ்ணன் மாதிரியே இருக்கான்.
அட குழந்தை கிருஷ்ணன் இல்ல, லட்டு கிருஷ்ணன் சொல்லுங்க. சாந்தியம்மா, உங்க பேரனை பாக்க அப்படியே லட்டு கிருஷ்ணன் மாதிரியே இருக்கான். அவனுக்கு எந்த திருஷ்டியும் படாம இருக்கணும். இப்பெல்லாம் குழந்தைங்கள இவ்வளவு ஆரோக்கியமா எங்க பார்க்க முடியுது?
ஏமா சாந்தி, உன் பேரனுக்கு ஒரு வயசு இருக்கும்ல?
இல்ல இல்ல, இப்போ 9 மாசம் தான் ஆகுது.
அப்படியா? அப்ப நடக்க ஆரம்பிச்சிருப்பான்ல?
ஆமா ஆமா, நடக்க ஆரம்பிச்சிருப்பான். என் பேரனுக்கும் 9 மாசம் தானே ஆகுது. பாவம், நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருப்பான். என் மருமகளுக்கு அவனை பிடிக்கவே முடியறதில்ல.
வாங்க. என் ஆபீஸ் எப்படி இருக்கு பெரியப்பா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு.
அப்புறம் இந்த கேபின் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. அங்கல பெரியப்பா, இங்க உட்காருங்க.
உட்காருங்கண்ணா. ம்,
இன்னைக்கு என் மனசே குளிர்ந்து போச்சுப்பா. ராஜசேகர், எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இவன் கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஆளா வருவான்.
ஆமா.
அப்பா வாங்க.
ம்,
May come in sir?
அட வாங்க வாங்க. இவர் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் சார். வணக்கம் சார்.
ஆ வணக்கம், வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கு வந்தப்ப அடிக்கடி நான் இங்க வருவேன்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
தினமும் வர்றதுக்கு நான் தயார். ஆனா நான் செய்யற மாதிரி வேலை உங்க ஆபீஸ்ல எனக்கு இருக்கணும்ல.
ஏன் கார்த்திக், சூர்யா எங்க?
சூர்யா சார் பேங்க் போயிருக்காரு சார். கொஞ்ச நேரத்துல வந்துருவார் சார்.
ம்,
வாங்க, இங்க வைங்க.
இது ஏன் இவ்வளவு ஸ்வீட்ஸ் வாங்கியிருக்கீங்க?
சூர்யா சார் ஆர்டர் பண்ணிருக்காரு. இவ்வளவு ஸ்வீட்ஸ் எதுக்காக வாங்கியிருக்கு?
அது வந்து சார், நாங்க எங்க கஸ்டமர் டார்கெட்டை முடிச்சிட்டோம் சார். ஆக்சுவலி நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது முடியாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்க இருக்கிற முழு டீமும் கஷ்டப்பட்டு உழைச்சதுனால இந்த மாசம் முடியறதுக்குள்ளேயே நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணியாச்சு சார்.
ரியலி?
ஆமா சார், அந்த சந்தோஷத்துல தான் சூர்யா சார் எல்லா ஸ்டாஃபுக்கும் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணிருக்காரு. நானே வந்து எல்லா ஸ்டாஃபுக்கும் என் கையால ஸ்வீட் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு.
இது ரொம்ப நல்ல விஷயம்பா. இதனால வேலை செய்யறவங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகும். பையன் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கான்.
நாங்க வந்து இவ்வளவு நேரம் ஆச்சே, இந்த சந்தோஷமான விஷயத்தை ஏன் எங்ககிட்ட சொல்லல?
ராஜசேகர், அந்த வாய்ப்பை நம்ம கார்த்திக்கு எப்போ கொடுத்தோம்?
கரெக்ட்.
வந்ததுல இருந்து அவனை கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா.
கார்த்திக், உன்னுடைய இந்த வெற்றியை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நல்லா இருங்க, நல்லா இருங்க.
வாழ்த்துக்கள் சூர்யா. வாழ்த்துக்கள் கார்த்திக்.
மாமா, பெரியப்பா, உங்க ஆசீர்வாதம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இல்லைன்னா இவ்வளவு பெரிய டார்கெட்டை அச்சீவ் பண்றது ரொம்ப கஷ்டம். மாதவ், ஸ்வீட் கொடு. பெரியப்பா, நீங்க தான் வீட்டுக்கு பெரியவர், அதனால நீங்களே ஆரம்பிச்சு வைங்க. இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க. <laughs> மாமா, இந்தாங்க உங்களுக்கு.
போதும்.
கார்த்திக், கங்க்ராட்ஸ்.
கார்த்திக், நீ அவனுக்கு ஸ்பீட் கொடு.
சரி பெரியப்பா.